அண்ட பேரண்டங்களை ஆள்பவன், பஞ்சபூதங்களின் கோமகன், ஏகாந்தநாதன், குறிஞ்சி நிலத்து கூத்தன், கருவூரார் தேவனின் சித்தன், முத்து முக்கோடி தேவர்களின் ராசன், தென்னாட்டவரின் காவலன், தஞ்சை பெருவுடை தலைவன் பரமசிவனையும் பழந்தமிழையும் மையமாக கொண்டு கல்லிலே வடித்த கலை சின்னம், காலமே கண்டு வியக்கும் தமிழரின் தன்மான சின்னம்தான் தஞ்சை பெருவுடையார் கோயில் கோபுரம். தஞ்சை நெற்களஞ்சியமா, கற்களஞ்சியமா, தமிழ் சொற்களஞ்சியமா? கண்களை விரித்து பார்க்க தூண்டுகிறது அல்லவா? வெறும் கண்களால் பார்த்தால் இது ஓவியம், வெற்றி கண்களால் பார்த்தால் தமிழ் சமூகம் படைத்தளித்த பெருங்காவியம். ஆயிரம் ஆயிரம் வியப்பு குறியீடுகளோடும் வினா குறியீடுகளோடும் விண்ணை முட்டி நிற்கும் கோபுரம் நம்மவர் கட்டிய கோபுரம் அல்லவா? எத்தனை முறை தள்ளி தள்ளி விட்டாலும் தலை சாய்ந்து விட மாட்டான். ஞான செருக்கோடு தமிழன் எழுந்து நிற்பான் என்பதை காட்டுவதற்காகவே கட்டுமானத்தின் நுட்பத்தில் தலையாட்டி பொம்மையும் தஞ்சை பெரிய கோயில் கோபுரத்தையும் ஒன்றாக்கினார்கள். லட்சிய கனவை நனவாக்க பல கிலோமீட்டர் தூரத்திலிருந்து லட்சக்கணக்கான கருங்கற்களை வரவழைத்தார்கள். வரி வரியாய் அடுக்கினார்கள். வானுயர கோபுரத்தை அமைத்தார்கள். 80 டன் எடையுள்ள ஒற்றைக்கல் விமானம் உச்சிக்கு சென்றது எப்படி? புரியாத புதிராய் இன்றும் தொடர்கிறது. தலையில் கணம் இருந்தாலும் தலைக்கணம் இல்லாமல் கலைகளின் இலக்கணமாய், கட்டுமானத்தின் இலக்கணமாய் இன்றும் மிளிர்கிறது கோபுரம். உங்களுக்கு நாங்க மட்டும் என்ன சளைத்தவர்களா என போட்டி போட்டு ஆயிரக்கணக்கான யானைகளும் குதிரைகளும் மக்களோடு சேர்ந்து மண்ணின் பெருமையை நிலைநாட்டின. அக்ரிணையையும் உயர்திணையாக்கி அழகு பார்த்தவன் தமிழன். நம்மோட உடன்பிறப்புகளை கை கூப்பி வணங்க வேண்டாமா? கை தட்டி கொண்டாட வேண்டாமா? வானில் பறக்கும் விமானத்தை ஒரு சில நொடிகள் அண்ணாந்து பார்த்தாலே கழுத்து வலிக்கும். ஆனால் கற்கோயிலின் விமானத்தை ஒவ்வொரு நொடியும் வியந்து வியந்து பார்த்தேன். விமானத்தின் உச்சியில 12 அடி உயர கலசத்துல 10 மூட்டை வரகு தானியத்தை நிரப்பி வறட்சி காலங்களில் மக்களின் வாட்டத்தை போக்கும் இந்த தொலைநோக்கு திட்டம் தமிழரின் அறிவு நுட்பத்தின் சான்று. உயரத்தில் இருப்பது கலசம் தானேன்னு நினைக்காதீங்க, அது நம் உயிரை காக்கும் கவசம். கர்ப்பகிரகத்தில் சிவலிங்கத்திற்கு மேல்கூரை அமைக்காமல் உள்கூடு முழுவதையுமே ஈசனின் வாசமாக, தமிழரின் சுவாசமாக உலகுக்கு பறைசாற்றினார்கள். கர்ப்பகிரகத்தில் இருக்கும் உயிர் சிவலிங்கம் என்றால் உயிரோட்டம் தமிழ். சிவலிங்கத்தின் உயரம் 12 அடி, தமிழ் உயிரெழுத்துக்களின் எண்ணிக்கையும் 12. பீடத்தின் உயரம் 18 அடி, தமிழ் மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கையும் 12. கோபுரத்தின் உயரம் 216 அடி, தமிழ் உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கையும் 216. லிங்கத்திற்கும் நந்திக்கும் இடைப்பட்ட தூரம் 247 அடி. தமிழ் எழுத்துக்களின் மொத்த எண்ணிக்கையும் 247. கடவுளை தமிழாகவும் தமிழை கடவுளாகவும் அல்லவா போற்றி இருக்கிறார்கள். திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் மூவரின் பொற்சிலைகளையும் தில்லையிலே காட்டி தமிழுக்காக வாதாடி புதையுண்டு கிடந்த மூவர் பாடிய தேவாரத்தை மீட்டெடுத்து 40 ஓதுவார்கள் பாட, 400 நடனமங்கைகளாட, பிரம்மாண்டமாக அரங்கேற்றிய களம் தஞ்சை பெருவுடையார் கோயில் தலம். வெள்ளையர்களும் வேட்டையர்களும் கொள்ளையடித்த போதும், 6 முறை நிலநடுக்கம் வந்து ஆட்டம் கண்ட போதும் கம்பீரமாய் நிற்கும் கோபுரத்தை பார்க்கும் பொழுது அந்நிய மொழிகள் ஆட்சி கட்டிலே அமர்ந்தாலும் 3000 ஆண்டுகளை கடந்த மூத்த மொழியாய் என் தாய்மொழி சிம்மாசனத்தில் இருப்பதுதான் எனக்கு தெரிகிறது. என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. 880 வருட பழமையான பைசா நகரத்து கோபுரம் உலக அதிசயம் என்றால் 1000 வருட பழமையான தஞ்சை பெரிய கோயில் உலக அதிசயம் தானே. 10,000 டன் எடை கொண்ட ஈஃபில் டவர் உலக அதிசயம் என்றால் பல ஆயிரம் டன் எடை கொண்ட தஞ்சை பெரிய கோயில் உலக அதிசயம் தானே. இல்லை இல்லை, உலக அதிசயங்களை எல்லாம் மிஞ்சும் உச்சபட்ச அதிசயம் தஞ்சை பெருவுடையார் கோயில் கோபுரம். வரலாற்று சின்னத்தை எண்ணியபடி 7 ஆண்டுகளில் கட்டி முடிப்பதற்காக வாரி வழங்கிய வாரி வழங்கிய வள்ளல்கள் பெயர்களை எல்லாம் 8 அடி ஆழத்தில் உள்ள முண்டுகல்லில் இருந்து 216 அடி கோபுரம் வரைக்கும் எல்லா இடங்களிலும் கல்வெட்டாய் பொறித்திருக்கிறார்கள். பரந்த மனம் தமிழருக்கு இருந்ததால் தான் பார்போற்றும் பாரம்பரிய சின்னத்தை தந்திருக்கிறார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என எல்லோரும் ஓரினமாய் நின்று கட்டிய ஒற்றுமையின் சின்னம்தான் இந்த கலை சின்னம். நாங்கன் கொடுத்தனவும் அக்கன் கொடுத்தனவும் நம் பெண்டுகள் கொடுத்தனவும் மற்றும் கொடுப்பார் கொடுத்தனவும் கல்லிலே வெட்டி அருள்க. அன்று கல்வெட்டிலே அரசன் வெட்டியது 1000 ஆண்டுகளுக்கு பின் வலைத்தளங்களில் வைரலானது. தமிழ் வரிகளுக்கு உயிர் கொடுத்தான், தானங்களை எல்லாம் அள்ளி கொடுத்தான் தமிழன். கடும் நிதி நெருக்கடிகளை தாண்டி 2010ஆம் ஆண்டு தஞ்சை பெரிய கோயில் குடமுழுக்கு பெருவிழா தமிழ் சொந்தங்களின் குடும்ப திருவிழாவாக கொண்டாடப்பட்டது. பழுத்த மரத்தில் கல்லடி படதான் செய்யும், பாரம்பரிய சின்னத்தில் சொல்லடி படதான் செய்யும். வதந்திகளை வலைதளத்தில் பரப்பாமல் உண்மையை உணர்ந்து உலகுக்கு உரக்கச் சொல்லுங்கள். நம் தேசமல்லாது வெளிநாடுகளில் எல்லாம் மாநாடு நடத்தி வெற்றி கொடி நாட்டி வரும், வெற்றி கொடி நாட்டி வரும் கன்னி தமிழின் வளர்ச்சியை, கணினி தமிழின் வளர்ச்சியை அங்குல அங்குலமாய் ரசித்து ஆலயத்தின் உச்சியில் இருக்கும் கலசத்தை போல் அழியா சின்னமாய் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கும் வீரத்தமிழச்சியாய் நான் இருப்பேன். அப்ப நீங்க? நன்றி, வணக்கம்.